வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நாகர்கோவிலில் நடைபெற்ற எனது அண்ணியின் மகன் நீல் ஸ்மித் மற்றும் சர்மிளா தேவி அவர்களின் மகனின் முதலாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் எங்களது அண்ணி இந்திரா அவர்கள். அவர்களின் மகனுக்கு இன்று முதலாவது பிறந்த நாள், அதாவது பேரனின் பிறந்த நாள். ஹோட்டல் லான்ஸ் இன்டர்நேஷனல் மிக பிரமாதமான ஏற்பாடுகள், அதாவது டெக்கரேஷன் அருமையாக செய்திருந்தார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் முதல் பிறந்த நாள் கொண்டாடும் நீலா தர்மிகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுங்கள். உங்களின் வாழ்த்துக்களால் அவன் வளரட்டும், உயரட்டும். நாம் ஏற்கனவே இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாட்டத்தை நாம் கூடல் விளாக் சேனலில் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். 3 லட்சத்திற்கும் அதிகமான வியூஸ் வந்தது, 1000 சப்ஸ்கிரைபரும் வந்தது. இதற்கு சப்போர்ட் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் நம்முடைய புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பிறந்தநாள் கொண்டாட்டத்தை பாருங்கள். பிறந்தநாள் நாயகனை மனதார வாழ்த்துங்கள்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
இப்போது பிறந்தநாள் நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள், இப்பொழுது விழா நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் விழா நாயகனின் தாய் தந்தையர் மற்றும் எனது அண்ணி, அண்ணியின் மகன்கள், மருமகள்கள், மகள் மற்றும் மருமகன் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் விழாநாயகனின் பெரியப்பா ஜூடித், பெரியம்மா மற்றும் பெரியம்மாவின் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி பரிசுகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பிறந்தநாள் நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நீல் சுமித்தின் அண்ணன் ஜூடித் குடும்பமும் மற்றும் அவருடைய சகோதரி மற்றும் சகோதரியின் கணவர் மற்றும் சகோதரியின் கணவர் குடும்பத்தினர் என அனைவரும் இணைந்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து பிறந்த நாள் நாயகனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சுமித் அவர்களின் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஊழியர்கள் குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பிறந்த நாள் நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் இரண்டு சித்திகள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழா நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் விழா நாயகனின் பெரியப்பாவும் கூடன்குளம் கிங்ஸ்டன் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி ரூபா கிங்ஸ்டன், மகள்கள் என அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இப்போது வாழ்த்த வருபவர்கள் என்னுடைய சகோதரி சாந்தி, அவருடைய கணவர் என்னுடைய அத்தான் திரு பொன்ராஜ் போலீஸ் அவர்கள் மற்றும் அவருடைய மகள்கள், மருமகன் என அனைவரும் இணைந்து பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சுமித் அவர்களின் தாய் மாமனும் எங்களது அண்ணி இந்திராவின் உடன் பிறந்த தம்பியுமான திரு ஆண்ட்ரூஸ் மற்றும் அவருடைய மனைவி, மகன், மருமகள் என அனைவரும் குடும்பமாக இணைந்து பிறந்தநாள் நாயகனை வாழ்த்தி பரிசளித்துவிட்டு செல்கிறார்கள். தொடர்ந்து விழாநாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் என்னுடைய தங்கை மற்றும் தங்களுடைய மகன்கள் 2 பேர் இணைந்து அவனை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களின் வளைகாப்பு நிகழ்ச்சியின் போது ஒரு போட்டி வைத்திருந்தார்கள். பிறக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று எழுதி பாக்ஸில் போட வேண்டும், அதை பிறந்த நாளன்று குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த குலுக்கலில் 10 பேருக்கு மிக்சி பரிசாக வழங்கப்பட்டது. அதில் ஒரு மிக்சி எனது மனைவி பெயருக்கும் விழுந்தது. மற்றும் இந்த பிறந்தநாள் விழாவிற்கு வாழ்த்த வந்த அனைவருக்கும் ஒரு அருமையான அழகான கிஃப்ட் பேக் வழங்கப்பட்டது. அதனுள் சாக்லேட் மற்றும் ஒரு 4 ஸ்பூன்கள் என அருமையாக அந்த பேக் இருந்தது. இந்த பேக்கை கொடுத்த பிறந்தநாள் நாயகனின் குடும்பத்திற்கு நம்முடைய கூடல் டிவியின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து பிறந்தநாள் நாயகனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் என்னுடைய சகோதரிகள் இருவர் தங்களுடைய குடும்பங்களோடு இணைந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். இவர்களோடு நேற்று நடைபெற்ற வளைகாப்பு நாயகி லெனிஷாவும் கலந்து கொண்டு பரிசளித்து வாழ்த்தி சிறப்பித்தனர். என்ன நேயர்களே, இந்த நாகர்கோவில் எனது அண்ணி வீட்டு பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிறந்தநாள் நாயகனை வாழ்த்துங்கள். இந்த விழாவின் முழு வீடியோவை காண ஆசைப்பட்டால் நம்முடைய இன்னொரு சேனலான கூடல் விளாக்ஸ் சேனலில் சென்று பாருங்கள். இத்துடன் இந்த பிறந்தநாள் விழாவானது நிறைவுறுகிறது. விழா நிறைவில் வந்திருந்த அனைவருக்கும் பிறந்தநாள் நாயகனின் தந்தை சுமித் அவர்கள் நன்றி கூறினார். அனைவருக்கும் சிறப்பான மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. மதிய விருந்தாக மட்டன் பிரியாணியுடன் பல வகை உணவுகள் சிறப்பாக வழங்கப்பட்டன. அருமையான உணவு அருமையாக சாப்பிட்டோம். அதன் பிறகு வீடு திரும்பினோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களும் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodalTV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.